தொடர்ந்து இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நீலகிரி, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் மிதமான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. விருதுநகர் மாவட்டம் காரியப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வெளுத்து வாங்கிய கனமழை. விழுப்புரம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பெய்த மழையால் தாழ்வான பகுதிகளில் தேங்கிய மழைநீர். உளுந்தூர்பேட்டை அருகே டயர் வெடித்து தலைகீழாக கவிழ்ந்த வேன். திருமண நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு திரும்பிய 20க்கும் மேற்பட்டோர் படுகாயம். ஆந்திர மாநிலம் சித்தூர் அருகே சாலையோர மரத்தின் மீது கார் மோதி விபத்து. சென்னையைச் சேர்ந்த மாணவி உயிரிழப்பு. ராஜஸ்தானில் அனல் மின் நிலைய வளாகத்தில் ரயில் தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது பழுதான ஜீப் சரக்கு ரயில் மோதி இழுத்து சென்ற சிசிடிவி காட்சிகள் வெளியானது. தமிழ்நாட்டிற்கான நிதி ஒதுக்கீடு குறித்து மாநில நிதியமைச்சருடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா? மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் சேகர்பாபு சவால். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தல். தமிழ்நாடு முழுவதும் ஜாக்டோஜியோ அமைப்பினர் உண்ணாவிரத போராட்டம். மதுரை திருமங்கலம் அருகே ரவுடியை சரமாரியாக வெட்டி கொலை செய்த கும்பல். குற்றவாளிகளை பிடிக்க 2 தனிப்படைகளை அமைத்த காவல்துறையினர். தமிழ்நாட்டில் எம்பிக்களின் எண்ணிக்கை குறையும் என்று திமுகவினர் குழப்புவதாக டிடிவி தினகரன் குற்றச்சாட்டு. வட மாநிலங்களைப் போலவே தமிழ்நாட்டிலும் எம்பிக்களின் எண்ணிக்கை உயரும் என்றும் விளக்கம்.
உறுதியாக வட மாநிலங்களுக்கு எத்தனை தொகுதி ஒரு மாநிலத்துக்கு அதிகரிக்கிறதோ அதே விகிதாச்சாரத்துல தமிழ்நாட்டுக்கு அதிகரிக்கும் என்பதுதான் திரு அமித்ஷாஜி அவர்கள் சொன்னது.
சென்னை அடுத்த எர்ணாவூரில் செல்போனுக்கு சார்ஜ் போட்ட 14 வயது சிறுமி உயிரிழப்பு. ஈரமான கையுடன் சார்ஜ் போட்டபோது மின்சாரம் தாக்கி உயிரிழந்த பரிதாபம். ஓய்வு பெற்ற எஸ்ஐ ஜாகிர் ஹுசேன் கொலை வழக்கில் மேலும் ஒருவர் கைது. ஏற்கனவே சரணடைந்த அக்பர் ஷாவின் சகோதரர் பீர் முகமதுவை கைது செய்த காவல்துறையினர்.
திருவண்ணாமலை கோவிலில் பெருமளவில் குவிந்த பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய 5 மணி நேரம் காத்திருக்கும் நிலை. கோவை காந்திபுரம் மத்திய பேருந்து நிலையத்தில் 40க்கும் மேற்பட்ட போலீசார் போதைப் பொருட்கள் தொடர்பாக சோதனை. பயணிகளின் உடைமைகள் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. நடப்பாண்டு IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முதல் போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று மாலை நடைபெறவிருக்கிறது. இதற்காக ரசிகர்கள் தற்போதே வரத் தொடங்கியிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்கள். சேப்பாக்கம் மைதானத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸினுடைய முதல் போட்டி தொடங்க இருக்கும் நிலையில் சேப்பாக்கம் மைதானத்திற்கு சுற்றுவட்டார பகுதிகளில் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. IPL சீசனை பார்க்க செல்லக்கூடிய ரசிகர்களின் வசதிக்காக டிக்கெட்டை காண்பித்தால் இலவசமாக பயணம் செய்யலாம் என்று மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் சேப்பாக்கம் மைதானத்தில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு கோகுல் இணைகிறார். கோகுல், விவரங்கள்.
சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்றைய தினம் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் இடையே நடைபெறக்கூடிய போட்டி நடைபெற இருக்கிறது. இன்று மாலை நடைபெறக்கூடிய இந்த போட்டியில் தொடர்ந்து ரசிகர்கள் இந்த போட்டியை காண்பதற்காக ஏராளமானோர் ஏற்கனவே டிக்கெட் எல்லாம் விற்றுக்கூடிய நிலையில் ரசிகர்கள் தற்போது வரத் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த போட்டிக்காக பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ஏற்கனவே போக்குவரத்து மாற்றங்கள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த IPL தொடரில் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை சென்னை சூப்பர் கிங்ஸ் சந்திப்பது மிகுந்த ரசிகர்களுக்கு இடையே ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நந்தா.
நன்றி கோகுல் விவரங்களுக்கு. தமிழ்நாட்டிற்கான நிதி ஒதுக்கீடு குறித்து மாநில நிதியமைச்சருடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் சேகர்பாபு சவால் விடுத்திருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில் மத்திய அரசு பாரபட்சம் காட்டுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
எதுவும் இல்லை பேசுறதுக்கு அவங்களுக்கு. அதெல்லாம் பத்தாம் ஊழல்னு சொல்லிட்டு போறாங்க. ஊழல்னு சொல்லுங்க, உங்ககிட்ட தான் எல்லா துறையும் இருக்கு. அப்படியாவது தவறு செய்தால் நடவடிக்கை எடுங்க, சட்டப்படி நீதிமன்றத்தில் சந்திக்க தயாரா இருக்கும்.
இவ்வளவு அதிக வரி நாங்க தரோம், அதுக்கு ஒரு ரூபாய்க்கு இவ்வளவு தரீங்க, அந்த வாதமே தப்புன்னு மத்திய நிதி அமைச்சர் சொல்றாங்க.
அதான் எங்க நிதி அமைச்சர் தெள்ள தெளிவாக புள்ளி விவரத்தோடு அவருடைய கட்சியை சார்ந்த மதிப்பிற்குரிய வானதி சீனிவாசன் அவர்கள் எடுத்துரைத்த அனைத்து கேள்விகளுக்கும் தெள்ள தெளிவாக பதில் சொல்லியிருக்கின்றார். அவரால் அந்த வாதத்தில் அவர்கள் தரப்பு நியாயத்தை நிரூபிக்க முடியவில்லை. வேண்டுமென்றால் எங்கள் நிதி அமைச்சரோடு மத்திய நிதி அமைச்சரை, எங்கள் நிதி அமைச்சரோடு மத்திய நிதி அமைச்சரை வாதிட சொல்லுங்கள்.
நீலகிரி, கோவை உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. இதுகுறித்து வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பூமத்திய ரேகை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று மற்றும் நாளை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த 2 நாட்களுக்கு 97 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. விழுப்புரத்தில் 1 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழையால் சாலைகளில் தண்ணீர் தேங்கி வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். கோலியனூர், வளவனூர், விக்கிரவாண்டி, முண்டியம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை தொடர்ந்து நீடிக்கிறது. இதனால் சென்னை திருச்சி சாலையில் தீயணைப்பு நிலையம் எதிரே உள்ள பகுதி மற்றும் ரயில்வே தரைப்பாலம் முழுவதிலும் தண்ணீர் தேங்கியிருப்பதால் மக்கள் அவதியடைந்தனர். மதுரை அடுத்த திருப்பரங்குன்றத்தில் மேம்பாலத்திலிருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்ற இளைஞரை உயிருடன் மீட்ட காவலர்களை அழைத்து காவல் ஆணையர் பாராட்டியிருக்கிறார். கடந்த 19ஆம் தேதி மதுரையிலிருந்து திருப்பரங்குன்றம் செல்லும் மேம்பாலத்தில் ஏறிய இளைஞர் ரயில் முன்பு குதித்து தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். மேம்பாலத்தின் தடுப்பு சுவரில் அமர்ந்திருந்த இளைஞரை ரோந்து பணியில் இருந்த போலீசார் லாவகமாக பேசி இளைஞரை உயிருடன் மீட்டிருக்கின்றனர். இளைஞரிடம் நடத்திய விசாரணையில் அவர் மதுரை நிலவூரைச் சேர்ந்த குட்டி கமல் என்றும் தனது அண்ணன் உயிரிழந்த நிலையில் உடலுக்கு முடியாத தந்தை வங்கியில் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாத சூழல் உள்ளிட்ட காரணங்களால் தற்கொலைக்கு முயன்றதாக தெரிவித்துள்ளார். இதனிடையே தற்கொலைக்கு முயன்ற இளைஞரை போலீசார் சென்று மீட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வேகமாக பரவியது. இந்நிலையில் இளைஞரின் உயிரை காத்த திருப்பரங்குன்றம் போக்குவரத்து பிரிவு சிறப்பு ஆய்வாளர் ரமேஷ், மாட்டுத்தாவணி காவல் நிலைய முதல்நிலை காவலர் ஐயனார் செல்வம் மற்றும் ஊர்காவல் படையைச் சேர்ந்த லட்சுமணன் ஆகியோரை மாநகர காவல் ஆணையர் அழைத்து பாராட்டியிருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் குவிந்த பக்தர்கள் 5 மணி நேரம் வரை காத்திருந்து தரிசனம் செய்கின்றனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நடை வழக்கம் போல காலை 4:30 மணிக்கு திறக்கப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் ராஜகோபுரம் வழியாக கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். கடும் வேலையும் பொருட்படுத்தாமல் 5 மணி நேரம் வரை காத்திருந்து அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனை தரிசனம் செய்தும் பக்தர்கள் திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியே செல்கின்றனர். இந்நிலையில் வரிசையில் காத்திருக்கும் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் எந்தவித அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை என்றும் இதனால் முதியவர்களும் குழந்தைகளும் கடும் அவதிக்கு ஆளாகியிருப்பதாகவும் பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தஞ்சை பெரிய கோவிலில் பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் குவிந்திருக்கின்றனர். கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் வெளி மாவட்டங்கள், மாநிலங்களிலிருந்து ஏராளமானோர் கோவிலுக்கு வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து பெருவுடையாரை வழிபட்டனர். மக்களின் வசதிக்காக கோவில் வளாகத்தில் தேங்காய் நார் விரிப்பு போடப்பட்டிருப்பதுடன் அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை அதன் மீது தண்ணீர் ஊற்றப்படுகிறது. கோவை சிங்காநல்லூரில் துப்பாக்கியுடன் இளைஞர் பிடிபட்ட நிலையில் அவரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை மாநகர காவல்துறையினர் சிங்காநல்லூரில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது காரில் வந்த நபர் மதுபோதையில் இருந்ததாக தெரிகிறது. அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசிய நிலையில் அவரது காரில் அதிகாரிகள் சோதனை நடத்தியுள்ளனர். அப்போது நீளமான துப்பாக்கி ஒன்று காரில் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். அப்போது பிடிபட்ட நபர் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த அன்புச்செல்வன் என்பது தெரியவந்தது. மேலும் தன்னிடம் உள்ள துப்பாக்கி பலூன்களை சுடுவதற்கு பயன்படுத்தப்படும் ஏர்கன்னை போன்றது என்றும் அவர் கூறியிருக்கும் நிலையில் கோவை ஆயுத தொழிற்சாலை கூடத்திற்கு அனுப்பி வைத்துள்ளனர். மதுரை அருகே கொலை செய்யப்பட்ட ரவுடி காளீஸ்வரன் உடல் உடற்குறாய்விற்கு பிறகு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மதுரை அருகே அரியமங்கலத்தைச் சேர்ந்த ரவுடி கிளாமர் காளீஸ்வரன் மீது பல்வேறு கொலை வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இவர் கடந்த சில நாட்களாக திருமங்கலம் சமயநல்லூர் 4 வழிச்சாலையில் வெண்கல முந்திரி நகரில் உள்ள தனது இரண்டாவது மனைவி மீனாட்சி வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்றிரவு 9 மணி அளவில் வீட்டை விட்டு வெளியே வந்த காளீஸ்வரனை 4 பேர் கொண்ட கும்பல் சரமாரியாக வெட்டி சாய்த்துவிட்டு தப்பி ஓடியுள்ளது. இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த ரவுடி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். திமுக முன்னாள் மண்டல தலைவர் வி.கே. குமாரசாமியின் சகோதரர் மகனான காளீஸ்வரன் ரவுடி வெள்ளைக்காளி தரப்பினர் சிறையில் இருந்தபடியே திட்டம் திட்டி கொலை செய்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. காவல்துறையினர் 2 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இந்நிலையில் உடற்குறாய்விற்கு பிறகு காளீஸ்வரன் உடல் அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவரது உடலுக்கு மதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் அஞ்சலி செலுத்தினார்.